அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கிரக பிரவேசம் செய்யக்குள்ள உதயமாக லக்கணம். ஏன்னா ஒரு ஒரு வீடுக்கு நம்ம புதிதாக குடி போகிறோன்னா அந்த வீடு நம்மளை வாழ வைக்கணும். நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போட பிள்ளைகள் நன்றாக கல்வி கற்று பரம்பரை பரம்பரையாக அந்த வீடு நம்மளை வாழ வைக்கணும். ஏன்னா ஒரு வீடு கட்டுறது கனவு. அந்த இப்படிப்பட்ட வீடை கட்டி நம்ம உள்ள நிலைக்குள்ளே கிரகப்பிரவேசத்துக்குள்ளே நல்ல லக்குணத்தில் உங்களுக்கு ஏற்றால் போல் அமைத்து தான் கிரகப்பிரவேசம் செய்யணும். ஏதோ சுப நாட்கள் வருது, நம்மள கிரகப்பிரவேசம் செய்தீங்கன்னா அந்த வீடு சுப பலன்களை தராது. கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ எங்கள் முன்னோர்கள் எழுதி வச்ச கருத்தை சொல்கிறேன், அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. கிரகப்பிரவேசம் செய்யக்குள்ள உதயமாக லக்குணம் ஜென்ம ராசியாக அமைந்தால் அது அந்த ஜாதகருக்கு வியாதியை உண்டு பண்ணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஜென்ம ராசியிலிருந்து ரெண்டாவது வீடாக இருந்தால் வியாதியாகவும் பொருள் அழிவையும் ஏற்படுத்தும். மூணாவது வீடாக வந்தால் அபரிவிதமான பொருள் செல்வத்தையும் தானிய விருத்தியையும் நல்ல செழிப்பான வாழ்க்கையும் பிள்ளைகள் நன்றாக கல்வி கற்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்தி நல்ல ஏகபோகமான வசதியான வாழ்க்கையை அந்த வீடு வாழ வைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். மூணாவது வந்தால் மிக சிறப்பு. நாலாவதாக வந்தால் உறவினரிடம் விரோதத்தை ஏற்படுத்திவிடும். பிரிவி, அதாவது இப்போ பெண் வீடாக இருந்தால் அவன் தாய் தந்தையில பிரிச்சிடும், கருத்தில் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக வந்தால் அந்த ஜாதகருக்கு கெடுதலையே பண்ணும். ஆறாவதாக வந்தால் சத்துருக்களின் நாசத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏழாவதாக வந்தால் மனைவிக்கு கெடுதலை உண்டு பண்ணும். எட்டாவதாக வந்தால் கொடூரமான பலன்களை அளிக்கும். ஒன்பதாவது வந்தால் அரசர் அரசாங்கம் மூலம் அவமதிப்பை ஏற்படுத்தும். அதாவது வீடு கட்டுருவாங்க, அது அரசாங்கத்தின் மூலமாக அதுக்கப்புறம் அந்த வீடை இடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும், கருத்தில் கொள்ளுங்கள். பத்தாவதாக வந்தால் காரிய சித்தியை ஏற்படுத்தும். பதினொன்றாக வந்தால் எல்லா விதத்திலையும் அபிவிருத்தியை ஏற்படுத்தும். பன்னெண்டாவது வந்தால் வீடு சுகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகமாக பெருக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து கிரக பிரவேசம் செய்யக்குள்ள ராசி லக்கணங்கள் எதில் கோச்சாரத்தில் இருக்கிறது பார்த்து தான் செய்யணும். கருத்தில் கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.